பாப்பா, என்ன ஆடு மேய்ச்சிட்டு வந்து கட்டணுன்னு என்னமோ மணக்குதுன்னு வந்து பார்த்தா என்ன செஞ்சிட்ருக்குறேன்?
ஏமா இன்னைக்கு வந்து நம்ம வீட்டில் ஈவினிங் ஸ்நாக்ஸ் என்ன ஸ்பெஷல்னா கத்திரிக்காய் பஜ்ஜி.
ஆ, அடா பச்சிமா வாங்கிட்டு வந்து ஒரு பாக்கெட்டு என்னடா இப்படியே சமையல் ரூமுக்குள்ள கிடக்குது கிடக்குதுன்னு நான் சமையல் ரூமுக்குள்ள வரும்போதெல்லாம் அந்த பச்சிமா அப்படியே முன்னாடியே வச்சுருந்தியா. காலையில் கூட நினச்சேன் இந்த பச்சிமா எக்ஸ்பைரி ஆயிருமேனுமோன்னு நினச்சேன். நல்ல வேலை செஞ்சு செஞ்சுட்டேன் இன்னைக்கு.
எங்க வீட்டில் வந்து கத்திரிக்காய் அளவுக்கு அதிகமாக பிடிச்சிட்டு இருக்குது. என்னன்னு தெரியல, மழை காலங்கிறனாலயே என்னன்னு தெரியல. ஏமா
வேர்லெல்லாம் பிடிக்குதுங்க நண்பர்களே, வேரில் தளவுலலாம். ஆனால் ஒரு ஓஞ்சு போய் வர ஸ்டேஜில் இருந்தது. மழை துளி வரங்காட்டி எங்களுக்கு.
சாம்பார் சாம்பார் வச்சோம், அப்புறம் கத்திரிக்காய் கடையில் செஞ்சோம், பொரியல் பண்ணோம். இன்னைக்கு வந்து பஜ்ஜி போடுற அளவுக்கு வந்துட்டோம்.
ஆமாங்க, இன்னும் இன்னும் பாருங்க எவ்வளோ கத்திரிக்காய் இருக்குதுனுங்க. அதை இன்னும் இந்த கத்திரிக்காய் பூரா இன்னைக்கு பச்சி கத்திரிக்காய் பூரா இப்போப்பா.
கையில பட்டுறப்போ சுகாஸ். சுகாஸுக்கு வந்து கத்திரிக்காய் பிடிக்காது அப்படிங்கறதுனால அவங்க வெங்காயம் கட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. வெங்காயத்துல வந்து போண்டா போட்டு தரதாமா. இதை வந்து செஞ்சு முடிச்சுட்டு லாஸ்டா வெங்காயம் கொத்தமல்லி தலையெல்லாம் போட்டு போண்டா போட்டு, எப்பவுமே நம்ம ஃபேவரட் பாலாஜி பச்சி மாவுல தான் போட்டுருக்கோம்.
ஆமாங்க
ஒரு சிலர் கேட்டீங்க, எல்லாத்துக்குமே தெரியும்னா தான், ஒரு சிலருக்கு தெரியாம இருக்குது.
ஆமாங்க,
இந்த பிராண்டு தான்.
அந்த ப்ரா இந்த பிராண்டு தான் மெதுவாக கொஞ்சம் நல்லா இருக்குங்க நண்பர்களே. மற்றதெல்லாம் வர வரன்னு
என்ன லைட்டா கொஞ்சம் காரமாட்டு இருக்கு. கடலை மாவா இருந்தா குழந்தைங்களுக்கு நல்லா இருக்கும். இது கொஞ்சம் லைட்டா காரமா இருக்கு.
இல்லை. இதுக்குள்ளே வந்து மைதாமா கொஞ்சம் கலக்கிட்டீன்னு வைங்க, அப்படி ஒரு சாஃப்டாக இருக்கும்.
நீங்க கோதுமை மாவு கோதுமை மாவு கலக்குனாலும் நல்லா தான் இருக்கும். இன்னைக்கு எங்க வீட்டுல ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து கத்திரிக்காய் பஜ்ஜியும் வெங்காய போண்டாவும் டீயும். நீங்களும் வாங்க சாப்பிடலாம்.
ஆமாம், நான் ஆடு கொ ஆடு குட்டி போட்டுருச்சுன்னு சொல்லிட்டு அது ஒடியாந்துருச்சு இல்லைன்னு இன்னும் கொஞ்சம் நேரம் மேய்ச்சிருப்பேன். வந்து பார்த்தோன்னே ஆஹா அது என்னடா இப்படி மணம் அடிக்குதுன்னு வந்து பார்த்தா ஒரே கத்திரிக்காய் பச்சி எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
எனக்கு அந்த ஞாபகமே இல்லை பாருங்க. இவ்வளோ நாளா கத்திரிக்காய் இவ்வளோ இவ்வளோ பறிச்சு வைப்போம், சமையல்ல தான் செய்வோம். எனக்கு அந்த ஞாபகமே இல்லை. இன்னைக்கு தட்டுல
அன்னைக்கு ஒரு பத்து கத்திரிக்காய் பழுத்தே போச்சு. நீ பொறிச்சு வெங்காயத்துக்குள்ள போட்டு வெங்காயத்துக்கு அடியில் கிடந்திருக்குது, எனக்கு தெரியல.
அந்த தட்டுல இன்னைக்கு பொரிச்சு வச்சிருந்ததுனால இன்னைக்கு தான் ஞாபகம் வந்துச்சு. இவ்வளோ கத்திரிக்காய்க்கு பஜ்ஜி போடலான்னு போட்டிருக்கேன். எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்சது வந்து இந்த கத்திரிக்காய் பஜ்ஜியும் வாழைக்காய் பஜ்ஜியும். உங்களுக்கு என்ன ஃபேவரட் பஜ்ஜி அப்படின்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்க.
ஆமாங்க, எனக்கும் அந்த ரெண்டு பச்சி மட்டும்தான் பிடிக்குங்க.
ஆமாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஓகே.
அப்புறம் சுகாஸ் பாருங்க எப்படி சிறு சிறுசாக சிறு சிறுசாக எப்படி கட் பண்ணிகிட்ருக்குறாங்க. நான் நான் கட் பண்ணுற கொடுன்னா கொடுக்கவே மாட்டேன்ட்டு, இல்லை இல்லைங்க ஆயா நானே கட் பண்ணுறேன், நான் சிறுசாக கட் பண்ணுறேன், எனக்கு எனக்கு அப்போ தான் பிடிக்குன்ட்டு நாங்கள் வாழ் வாழாக பெருசாக போட்டுருவோன்னு சொல்லிட்டு ஆள் ரொம்ப குட்டி குட்டியாக போ இப்படி குட்டி குட்டியாக நறுக்குனா நல்லா இருக்குமா பாப்பா? தீஞ்சு போயிடாதா?
போண்டாவுக்குள்ள தான் கலக்கி போறோம். ரெண்டு மூணு நாளா மழை இருந்துச்சு. இன்னைக்கு வந்து மழை இல்லை, அதனால வேர்க்குது பயங்கரமா.
நேற்றும் மழைங்க நண்பர்களே. நேற்று அப்படியே கொசு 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 கொசுன்னு நாலு மணிலேருந்து வெடி வெடி வரையிலுமே அது விழிச்சிருக்க மாட்டேங்குதுங்க. சொட்டு சொட்டு சொட்டுன்னு சவுண்டு கேட்டுருந்துச்சு. அப்புறம் இன்றைக்கி ஏதோ மழை இன்னைக்கு ஒன்று தான் விட்டுருக்குது, இன்னும் மழை இருக்குதுன்னு டிவியில் சொல்லியிருக்கிறாங்க.
எங்களுக்கு சப்போர்ட் பண்ற அனைத்து நல்லுள்ளவங்களுக்கும் நன்றி.
ஆமாங்க
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். நாங்க வந்து டீ வச்சு குடிக்க போறோம்.
ஆமாங்க, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களுடைய ச சப்போர்ட்டுக்கு நான் ரொம்ப என் உள்ள உள்ளங்கனிந்த நன்றி, உளமார்ந்த நன்றி. வாங்க சாயங்காலம் ஸ்நாக்ஸு கத்திரிக்காய் பச்சி, வெங்காய போண்டா, வெங்காய பச்சி, அப்புறம் டீ. டீ வந்து விடுறதே இல்லை. டீ நம்ம ரொம்ப ஃபேவரட் ஆயிடுச்சுங்க இப்போ எனக்கு. அந்த தலைவலிக்கு குடிச்சு குடிச்சு ரொம்ப ஃபேவரட் ஆயிடுச்சு. உங்களுக்கெல்லாம் டீ எப்படி குடிக்கிறீங்க? ஒரு நேரம் குடிக்கிறீங்களா இல்லை குடிக்கவே கூடாதா என்னன்னு சொல்லுங்கள். ஆனால் குடிக்கக்கூடாதுன்னு தான் டாக்டர் சொல்கிறாங்க. வேணுன்னா தெரிஞ்சுட்டு இந்தாம்மா இப்படி இப்படி கேட்டுக்கிறாங்கன்னு நினச்சிக்காதீங்க, சும்மா பேச்சு வாக்கில் அப்படியே கேட்டேன். சரி, அனைவருக்கும்
ஒரு கேட்டே இருப்ப நீ. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், பாய்.
வணக்கம். வாங்க சாப்பிட வாங்க, சுவையான கத்திரிக்காய் பச்சி.